நூல்கோல் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பேசுவோம். முதலில், இது மிகுந்த வைட்டமின்கள் மற்றும் மினரல்களை கொண்டுள்ளது. இதன் உள்ளடக்கம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் நூல்கோல் கொண்டுள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இதனால் உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதில் உள்ள கொலஸ்ட்ரால் குறைவானது. இதனால் இதய ஆரோக்கியம் மேம்படுகிறது. இதை சாப்பிடுவதால் உங்கள் தோல் மற்றும் முடி ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் நூல்கோல் சாப்பிடுவதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் இதன் கொலஸ்ட்ரால் அளவு குறைவாகவே உள்ளது. சரியான முறையில் சமைக்கப்பட்ட நூல்கோல் சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவாக இருக்கும். நூல்கோல் சாப்பிடுவதால் மன அழுத்தம் மற்றும் கவலை குறைவதாக ஆய்வுகள் காட்டுகின்றன. எனவே உங்கள் அன்றாட உணவில் நூல்கோலை சேர்க்க மறக்காதீர்கள்.